அந்த நாட்டுல அரசர் வந்து அரசிக்கு தன்னோட காதலின் வெளிப்பாடா ஒரு வைடூரிய மோதிரம் வந்து பரிசளிச்சிருந்தாரு. அரசியும் அதைய ரொம்ப பாதுகாப்பா தன்னோட கையில அணிஞ்சிருந்தாங்க. ஒரு சமயம் சிவனடியார்களுக்கு பூஜை செய்யணுங்கிறக்காக பூங்காக்கு போனாங்க. அங்க பூக்களை பறிக்கும் போது கையில இருக்கக்கூடிய மோதிரம் கலண்டு விழுந்துருச்சு. அங்க மரத்துல உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு காகம் அந்த மோதிரத்தை எடுத்து பறந்துருச்சு. ராணி அவசரமா ராஜா கிட்ட போய் தன்னோட மோதிரம் தொலைஞ்சிட்டதா சொன்னாங்க. அப்ப ராஜாவும் மக்களுக்கு அதை ஒரு அறிவிப்பா அறிவிச்சாரு. காவலாளிகள் மூலம் ஊருக்குள்ளார எல்லாருக்கும் தெரியற மாதிரி முரசொலிச்சு அந்த அறிவிப்பை அறிவிச்சாரு. ராணியோட அந்த மோதிரம் யாரு கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்க கேட்கறது கொடுக்கப்படும்னு சொன்னாரு. மோதிரத்தை எடுத்துட்டு போன காகம் அதை எடுத்துட்டு போய் அந்த பெண்ணுடைய கொல்லப்புறத்துல உக்காந்துட்டு இருந்துச்சு. அந்த பெண்ணும் காகத்தோட வாயில ஏதோ ஒண்ணு மின்னுதே அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து எரிஞ்சா. காகம் பயந்து வாயில இருந்த மோதிரத்தை கீழே போட்டுட்டு பறந்து போயிருச்சு. அதை எடுத்து பார்த்து, ஓ இதுதான் ராணியோட மோதிரமா, நம்ம கொண்டு போய் அரசபையில கொடுக்கலான்னு சொல்லி தன்னோட கணவரை அழைச்சிட்டு அரசபைக்கு போனான். போகும்போது கணவர்கிட்ட, அங்க போய் அரசர்கிட்ட நான் என்ன வேணாலும் கேட்பேன், அதுல வந்து நீங்க குறுக்கிடக்கூடாதுன்னு ஒரு சத்தியத்தையும் வாங்கிக்கிட்டான். அரசபைக்கு போனாங்க. மோதிரத்தை அரசரிடம் ஒப்படைச்சாங்க. அரசரும் மகிழ்ச்சி அடைஞ்சு உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அரசே, வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இங்க யாரு வீட்லயும் தீபம் போடக்கூடாது, ஏன் அரண்மனையில கூட தீபம் ஏற்றக்கூடாது, எனக்கு அந்த பரிசுதான் வேணும்னு கேட்டான். அரசரும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. வெள்ளிக்கிழமையும் வந்துச்சு. நாட்டுல எங்கேயுமே தீபம் ஏற்றப்படல. ஆனா இந்த பொண்ணோட குடிசையில மட்டும் அழகா சாணி போட்டு மொழுகி தீபம் ஏத்தி வச்சிருந்தான். அப்போ தன்னோட கொழுந்தங்கிட்ட, நீங்க போய் கொல்லப்புறத்து வாசல்ல நில்லுங்க, வீட்டிலிருந்து யாரு போனாலும் இனிமேல் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சத்தியம் வாங்கிட்டு அனுப்புங்கன்னு சொன்னான். கணவன் கிட்ட, வீட்டு வாசற்படியில நில்லுங்க, யாரு வந்தாலும் இங்கிருந்து போக மாட்டேன்னு சத்தியம் வாங்கிட்டு உள்ள அனுப்புங்கன்னு சொன்னான். அப்போதான் வீட்டுக்குள்ள இருந்து, ஐயையோ இந்த வீட்டுலலாம் நம்மனால இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தலைவிரி கோலமா ஒரு பெண் வெளியில போறதுக்கு கொல்லப்புறத்துக்கு வந்தா. அவகிட்ட யார் நீன்னு கொழுந்தன் கேட்டான். நான் தான் ஸ்ரீதேவியோட அக்கான்னு சொன்னபோது அவகிட்ட சத்தியம் வாங்கிட்டு இனிமேல் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிட்டான். அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே வீட்டு தலைவாசல்ல 4-5 பேர் வந்தாங்க. பாக்கறக்கு தெய்வீக முகத்தோடையும் இனிமையான குரல்ல கேட்டாங்க வீட்டுக்குள்ள போகணும்னு. அப்போ அவளோட கணவனும் வீட்டுக்குள்ள போனா இனிமேல் வெளியில போக கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டு உள்ள அனுமதிச்சாரு. இந்த கதையை சொல்லித்தான் என்னோட பொண்ணுங்களுக்கு நான் புரிய வச்சேன். உங்களுக்கும் இந்த story புரிஞ்சு.